சக்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச வியாசதீர்த்த குருர்போயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்கிழக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடிய பலங்கள் எல்லாமே பொது படங்கள் அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய படங்கள் தான் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உருவப்பட்டீங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெலாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விஸ்வாவசு வருடம் மாணி மாதம் பதினைந்தாம் திருநாள் ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி சதுர்த்தி திதி வளர்ப்புறை தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பார்க்கும் பொழுது ஏன்னா உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சில அளவு காலையிலேயே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க நிம்மதியை கொடுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையும் ஏ கிளாஸாக இருக்கக்கூடிய தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய நாளாக யாருக்கு இருக்குன்னு பார்த்தோன்னா மெயினா ரிச்சகத்துக்கு சூப்பரா இருக்கு மீனத்துக்கு நல்லா இருக்கு கடகத்துக்கு நல்லா இருக்கு நிறைய பண வரவுகள் பெரிய லாபம் அசாத்தியமான சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா கன்னிக்கு மகரத்துக்கு ரிஷபத்துக்கு சுபத்துக்கு அதுக்கெல்லாம் மகரத்துக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு மேஷ ராசியத்து மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு ஆர்வம் ஜன்னல் லோரத்தில் உட்கார்ந்து திங்க் பண்ணும் பொழுது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும் அதாவது விடையே தெரியல அப்படின்னு நினைச்சாலும் அது நமக்கு சாதகமாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான நாள் நீங்க எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க பண்ணீங்கன்னா போதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அமோகமான நாடா இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டம் பச்சை ரிஷபராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் மனமாற்றம் எழுத்துல வெற்றி பெரிய சந்தோஷம் போன்ல மணி கணக்கா பேசி சந்தோஷமா இருக்க போறீங்க சில பேருக்கு சின்ன சின்ன நரம்பு பாதிப்புகள் வரும் பெருசா இருக்காது அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் பண வரவுகள் நிறைய நல்ல விஷயம் நடக்கிறது நமக்கு சாதகமாக நடக்கிறது ஏற்றம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது எதை நீங்க ரொம்ப நம்புறீங்களோ அந்த விஷயம் தாராளமாக நடக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொழப்பார் ராசியான மஞ்சள் கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய சந்தோஷம் அசாத்தியமான ஏற்றம் மனசு எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கிறது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் மெயினா இந்த மாதிரி நாட்கள்ல அறிவு கூர்மை புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும் உட்காந்து திங்க் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாக சொல்லு சிம்ம ராசி இல்ல சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கும் பிரயாணங்கள் இருக்கும் தெய்வ அனுகூலம் இருக்கும் பகவத்கீதையில ஒரு சோஸ்திரம் படித்தாலும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாளர் மஞ்சள் கண்ணீர் ராசி அது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி ஏற்றங்கள் நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து சீட்டு கிடைக்கும் கன்ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு என்ன ஓடுமோ அது நடக்கும் நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள் டார்கெட் பண்ணீங்கன்னா போதும் முடிஞ்சிடும் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய திருப்தி அசாத்தியமான லாபம் மன சந்தோஷம் எல்லாமே இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நல்ல நாடாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா இந்த நாள் வந்தீங்கன்னா சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் விருச்சிக ராசி இல்லை மிருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் திடீர் சந்தோஷங்கள் தெய்வ அனுகூலம் அறிவார்ந்த ஆட்கள் நம்ம கூட இருக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எதை நம்ம ரொம்ப ட்ரை பண்றோமோ அது நமக்கு சாதகமா நடக்கும் நிம்மதி இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா என்று மஞ்சள் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா இன்றைய நாள் வந்து டைப்பிங் ஏரர் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிழை எழுத்து பிழையாக இருக்கலாம் கம்யூனிகேஷன் மிஸ்டேக்கா இருக்கலாம் ஒரு சில பேருக்கு சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி கன்வே ஆகலாம் சம்டைம்ஸ் லேட்டா ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம் சில நபர்களுக்கு நரம்புகள் பாதிப்பு கொடுக்கலாம் இதை மட்டும் பார்த்து தான் போறோம் வேற எந்த பாதிப்பும் கிடையாது நீங்க நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு பயங்கர அறிவு பயங்கர புத்திசாலித்தனம் சந்தோஷம் ஏற்றம் மனமகிழ்ச்சி எல்லாமே நமக்கு சாதகமாக மாறக்கூடிய நாள் மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியாளர் மஞ்சள் ரொம்ப ராசியல் ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் எந்த விஷயமே நமக்கு சாதகமாக நடக்கிறது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறது படிப்புல வெற்றி பெறுவது தனியா நின்று ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி மறுபடியும் கிடைக்காது பெரிய சக்சஸ் கண்டிப்பா உண்டு ஆதிநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்கு நிறம் மீன ராசியில் இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் பெரிய மேன்மை வாழ்க்கையில் திருப்தி அசாத்தியமான ஏற்றம் பொருளாதாரத்தில் நம்பிக்கை எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க எந்த விஷயத்த பண்ணணும்னாலும் கண்டிப்பா நடக்கும் பெரிய ஏற்றம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் சோ இந்த நாளை பொறுத்த நீங்க கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாண்டர் மஞ்சண்ணன் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல் செய்து கொள்கிறேன் சர்வே சனா சுவினோபவன் து சமஸ்தன் மங்களா அணிவந்தோன கொண்டு வந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க